வணக்கம் முருகன், திருநெல்வேலி. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்திலே விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போதும் சகல பூண்டுகளிலும் பெரிதாக ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். இப்படி ஒரு வேத வசனம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, கடுகு வந்து இருக்கிறதுலே ரொம்ப சின்ன விதைன்றது அதுதான். அந்த விதையை வந்து நீங்கள் பூமியில் விதைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு மரத்தில் வந்து எவ்வளவு தூரம் பறவைகள் வந்து தங்கி கூடு கட்டி வாழ்ந்து அதை பெருக முடியுமோ, அது வந்து அவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்து பலன் கொடுக்குதாம். கடவுளுடைய ராஜ்யம்ன்றது வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தான். நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு மரம் இருக்குது. இந்த மரம் வந்து அவ்வளோ பெரிய பறவைகளுக்கெல்லாம் ஒரு அடைக்கலமாக ஒரு வீடாக இருக்குது. நீங்கள் வந்து அநேகருக்கு அப்படி வந்து ஒரு ஆசீர்வாதமான மரத்தை போல் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்கிறது அதுதான். உங்களுடைய நிழல், அந்த மரத்தோட நிழலில் வந்து எவ்வளோ தூரம் தஞ்சம் அடைகிறாங்களோ அதேமாரி உங்கள் பக்கத்தில் வந்து நிறைய பேர் தஞ்சம் புகுவாங்களாம். எதற்காகன்னா, அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம், அது வந்து ஒரு பாதுகாப்பு. அப்பேற்பட்ட ஆட்களாக நீங்கள் இந்த பூமியில் இருப்பீங்க அப்படின்றத சிம்பிளாக சொல்கிறார். கடவுளுடைய வார்த்தை வந்து உங்களை அந்த பூமியில் வந்து அப்படியாப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைலாக வாழ சொல்லுது. நீங்கள் வந்து அநேகருக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஆளாகவும், அநேகருக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஆட்களாகவும், அநேகருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆளாகவும், அநேகருக்கு ஒரு செழிப்பை கொடுக்கக்கூடிய ஆளாகவும் நீங்கள் இந்த பூமியில் இருக்கணும் அப்படின்றது கடவுளுடைய விருப்பம். அதைத்தான் அந்த கடுகு விதையளவு விசுவாசம்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை தரத்தை வாழணுன்றது என்னுடைய ஆசை. அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருங்க. Okay, God bless you.